ஏகேயோட பழைய மூவிஸ் எல்லாமே வச்சு ஒரு ஃபேன்மேட் ட்ரெய்லர் மாதிரி எடுத்திருக்கிறாரு அவர். அவர் ஃபேன் பாய் தானே அவர் ஆக்சுவலி. ஸோ அதனால ஃபேன் பாய் மாதிரி எடுத்திருக்காரு. ஓல்டு டைலாக்ஸ் எல்லாமே வரும்போது கண்டிப்பாக அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். தேட்டர்ஸில் பார்க்கும்போது இன்னும் கண்டிப்பாக அதெல்லாம் வேற லெவலில் விசில்ஸ் பறக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ சூப்பராக இருக்குது. தலைக்காக உயிரே விடுவேன். தலை படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க மாட்டேன்னா வேற லெவலில் இருக்குது ட்ரெய்லரு.
சிம்ரனுக்கு வாலி, த்ரிஷாவுக்கு மங்காத்தா, பிரபுக்கு பில்லா.
பில்லா.
தலானா பையனுக்காக வயலன்ஸ் விட்டோம்.
ஆ,
ஆனால் அதே பையனுக்கு ஒன்றுனா வயலன்ஸ் எடுத்தானே ஆகணும்.
நான் வெயிட் பண்ணுறேன். Actually I'm Thalapathy fan,
Thalapathy fan. Super super super.
but Good Bad அக்லிக்கு நான் வெயிட் பண்ணேன்.
Ugly trailer பார்த்தீங்களா?
பார்த்தேன் ப்ரோ.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது ப்ரோ. ஆக்சுவலி ஏகேயோட பழைய மூவிஸ் எல்லாமே வச்சு ஒரு ஃபேன்மேட் ட்ரெய்லர் மாதிரி எடுத்திருக்கிறாரு அவர். அவர் ஃபேன் பாய் தானே அவர் ஆக்சுவலி. ஸோ அதனால ஃபேன் பாய் மாதிரி எடுத்திருக்காரு. ஓல்டு டைலாக்ஸ் எல்லாமே வரும்போது கண்டிப்பாக அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். தேட்டர்ஸில் பார்க்கும்போது இன்னும் கண்டிப்பாக அதெல்லாம் வேற லெவலில் விசில்ஸ் பறக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா தான் இருக்குது ட்ரெய்லர் ஆக்சுவலி.
என்னென்ன டைலாக்ஸ்லாம் அதிகமாக உங்களுக்கு பிடிச்ச டைலாக் என்னென்ன வந்திருக்கு அதுல?
இதில் எனக்கு பிடிச்சது தான் this is my dash game வரும் இல்லையா, அதை ஏகே கிட்ட இன்னொருத்தர் சொல்லும் போது நல்லா இருக்குது.
அது வந்து ஆமா, அர்ஜுன் தாஸ் சொல்லியிருக்காரு.
ஆமா
அர்ஜுன் தாஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரோலெக்ஸ் கேரக்டர் மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
ஸோ அதெல்லாம் எப்படி கொண்டு வந்திருக்காங்க?
இல்ல அதுதான் ப்ரோ. ஆக்சுவலி அது ரோலெக்ஸ்ல உள்ள அதையும் இதையும் மெர்ஜ் பண்ணி பண்றாங்க, என்ன பண்ணிருக்க மாட்டாங்க ஷுவரா. ஸோ அர்ஜுன் தாஸ்க்கு கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர் நல்லா தான் இருக்குது அது ஆக்சுவலி. ஆமா ஆமா.
நல்லா தான் இருக்குது. ஸோ அஜித்தை வந்து இப்போ மற்ற படம் கூட கம்பேர் பண்ணோம், ஒரு படம் இந்த படத்தை வேற படத்தோட கம்பேர் பண்ணோம்னா எந்த படத்தோட கம்பேர் பண்ணுவீங்க?
அப்படி எதுவும் இதுல கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா எல்லா படமும் கம்பைன் பண்ண மாதிரி தான் இருக்குது.
ஆ,
மேபி மங்காத்தா லைட்டா வரலாம், பட் மங்காத்தா வந்து ஃபுல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மங்காத்தா வந்து தனி ஜேர்ன் ஆயிரும். எல்லாமே மிக்ஸ் பண்ணிருக்காங்கனால என்ன ஜேர்னே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது.
ஸோ உங்களுக்கு ட்ரைலர்ல வந்து இந்தந்த ஸ்பாட்லாம் பார்க்கும்போது இந்தந்த படங்கள்லாம் ஞாபகம் வந்ததுன்னா என்ன படங்கள்?
ஸோ ஸோ அதான் சொன்னேனே, மங்காத்தா ஞாபகம் வந்துச்சு. மங்காத்தா அதை எங்கள் அப்பாவே கார்ல இருந்து தள்ளி விட்டவருன்னு சொன்னேன், அது மங்காத்தா ஞாபகம் வந்துச்சு.
மங்காத்தா தான்,
வாலி ஞாபகம் வந்துச்சு. இவங்க சிம்ரன் மேம் வரும்போது டெஃபினட்டாக வாலி தான்.
வாலி வாலி, அப்புறம் அந்த தீனா எல்லாமே இருக்கு.
ஸோ இது ரெண்டுமே ஞாபகம் வந்துச்சு. அது இல்லாமல் பில்லா, தீனா எல்லாமே.
ஸோ ஓகே, நீங்க எவ்வளோ வெயிட் பண்றீங்க இந்த படத்துக்கு பார்க்கும்போது?
ஸோ ஆக்சுவலி நான் வெயிட் பண்ணுறேன். Actually I'm Thalapathy fan,
Thalapathy fan. Super super super.
but Good Bad அக்லிக்கு நான் வெயிட் பண்ண தான் செய்கிறேன்.
Wait பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த ஒரு ட்ரைலர் பார்க்கும்போது டீசர் ஒன்று விட்டுருந்தாங்க.
யா
ட்ரைலர் பார்க்கும்போது படம் இப்படிதான் இருக்கும்னு கெஸ் பண்ண முடியுதா உங்களால?
இல்லை கெஸ் பண்ண முடியல. பட் வந்துட்டு ஆதிக் படம்னாலே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் லைக் கொஞ்சம் வித்தியாசமாக எடுத்திருப்பாரு, பட் நல்லா தான் இருக்கும்னு எனக்கு கொஞ்சம் பர்சனலாக ஃபீல் ஆகுது. பட் என்ன மாதிரி எனக்கு கெஸ் பண்ண முடியல, அவ்வளோதான். ஏன்னா வந்து இதில் ஏகே வில்லனா காமிச்சிருக்காங்களா ஹீரோனா காமிச்சிருக்காங்களான்னு கெஸ் பண்ண முடியல.
நம்மளால கெஸ் பண்ண முடியல.
ஆமாம், எஸ் எஸ்.
ஓகே, அப்புறம் அது பாத்தீங்கன்னா பழைய பாட்டுலாம் ஃபர்ஸ்ட்லாம் நம்ம கேட்போம், அந்த வேற ஒரு பழைய படங்களை கேட்டிருக்க மாட்டோம் நிறைய பாட்டு.
ஆ
ஆனா இப்போ வர படங்கள்லாம் முக்கால்வாசி நிறைய பழைய பாட்டு தான் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ரீசன்? அது கூட ட்ரெண்ட் ஆகுதுன்னு போடுறாங்களா?
இல்லை தெரியல. அதான் இப்போ இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே இந்த ட்ரெய்லர் முடிஞ்சோன்னு எல்லாமே அந்த பாட்டு ஃபுல்லாக எப்படி மில்லியன்ஸ் ஹிட் அடிச்சிரும்.
இப்போ அதுதான் ட்ரைலர் பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸா இருக்கு அந்த பாட்டோட பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ அது இந்த ட்ரெண்டை வந்து முன்னாடியே செட் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக லோக்கி வந்ததுலேருந்து அவர் மாற்றிட்டாரு. இப்போ இவருமே போன படத்தை அந்த பஞ்சு மிட்டாய் பாட்டு பயங்கர ஃபேமஸ். இப்போ இதுவும் நம்ம படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக இதுவும் நல்லா ஃபேமஸ் ஆக போகுது.
ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஓகே, இதுல எவ்வளவு கேஸ்ட் நடிச்சிருக்காங்க? எப்படி?
இல்லை எனக்கு தெரிஞ்சு அர்ஜுன் தாஸ் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஏகே ஒன்று, அப்புறம் அர்ஜுன் தாஸ், சிம்ரன், த்ரிஷா, இது எல்லாருமே தெரிஞ்சவங்க தான் இல்லையா? இவ்வளோதான் எல்லாமே பழைய எல்லாமே லிங்க் பண்ற மாதிரி தான் வருது. அர்ஜுன் தாஸ் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. அர்ஜுன் தாஸோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், ஏகே வாய்ஸும் அதோட நல்லா இருக்கும். ஸோ ரெண்டு வாய்ஸும் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமா.
அப்புறம் அஜித் சார் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கெட்டப்ல வந்திருக்காரு பார்க்கறதுக்கு. தீனா கெட்டப் தான் ஒரு மாதிரி ஷேவ் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ம் ம் ஆ
அப்புறம் ஃபுல் ஷேவ்ல பார்த்து ரொம்ப ஒரு சாக்கோ பாய் மாதிரி வந்திருக்காரு.
எஸ், ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு ட்ரைலர்ல உங்களுக்கு?
அதான் ஓல்டு ஏகே, இந்த காதல் கொண்டேன் காதல் மன்னன் அந்த ஏகே பார்த்த மாதிரி இருக்குது.
இப்போ ஃபேன்ஸுக்குலாம் நல்ல ட்ரீட்டா இருக்கும்.
அந்த மாதிரி ஃபேன்ஸ் ஷுவராக கண்டிப்பாக ட்ரீட்டாக இருக்கும். அது விடாமுயற்சி வந்து கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல கதை, பட் ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டால இது ஷுவராக ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டாக இருக்க போகுது. ஆனால் ஆமாம்,
கண்டிப்பா ட்ரீட்டா இருக்கும். ஓகே, நீங்க first day first show போயிடுவீங்களா?
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கண்டிப்பாக போயிடுவேன். ஆமாம், நான் விஜய் ஃபேனாக இருந்தாலுமே ஏகே படத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுவேன்.
கண்டிப்பா போயிடுவீங்க. கண்டிப்பா போயிடு.
ஐயோ சூப்பராக இருக்குது. தலைக்காக உயிரை விடுவேன். தலை படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க மாட்டேன்னா வேற லெவலில் இருக்குது ட்ரெய்லரு.
வேற லெவல்ல இருக்கா? என்னென்ன நோட் பண்ணீங்க அந்த ட்ரைலர் பார்க்கும்போது?
ட்ரெய்லரில் வரலாறு, அப்புறம் பில்லா, மங்காத்தா, இந்த மாதிரி நிறையா தீனா, எல்லா படத்தோட இதுவும் இதாக இருக்குது.
எல்லா படத்தோட இது இருக்கா? எந்த படம் இப்போ இந்த இவ்வளோ இந்த ட்ரைலர் பார்த்தீங்களா?
ஆ,
இந்த ட்ரைலர் பார்க்கும்போது இந்த படத்தை எப்படி இருக்கும்னு சொல்லி கெஸ் பண்ண முடியுதா?
படம் சூப்பராக இருக்கும்.
இல்லை கெஸ் பண்ண முடியாது, ஸ்டோரி இதுதான் சொல்லிட்டு சொல்ல முடியுதா?
ஸ்டோரி சொல்ல முடியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிங்களா? சரி, ஓகே. இப்போ இதுல அர்ஜுன் தாஸ் நடிச்சிருக்காரு.
ஆ
அஜித் சார் கூட வந்து அர்ஜுன் தாஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறாரு. ஸோ இவர் வாய்ஸும் கண்ணீர்னு இருக்கும், அவர் வாய்ஸும் கண்ணீர்னு இருக்கும்.
ஆ,
ரெண்டு பேர் தான் ட்ரைலர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கு அந்த கேம் சொல்றதெல்லாம்?
ஐயோ செம்ம, வேற லெவலில் இருக்குது. செம்ம இது குரல் அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, பம்ஸாக இருக்குது.
கூஸ் பம்ப்ஸா இருக்கு. சரி, ஓகே. மாஸ்டர் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
அந்த மாஸ்டர்ல வந்து I am வெயிட்டிங்ன்ற மாதிரி அர்ஜுன் தாஸ் சொல்லிப்பாரு.
ஆ,
ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி இந்த படத்துல ட்ரை பண்ணியிருக்காங்களா, இல்ல அதுக்கு கம்பேர் பண்ணும்போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரி இருக்கா?
அது கம்பேர் பண்ண ரெண்டு ஈக்குவலாக இருக்க மாதிரி தான் இருக்குது.
என்ன ஈக்குவலா இருக்க மாதிரி தான் இருக்கா?
அர்ஜுன் தாஸ் அதுக்கு அதில் என்ன பண்ண அதே மாதிரி தான் இதில் ட்ரை பண்ணியிருக்காரு.
இப்போ பழைய பாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது புது படங்களை போட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. இது ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சா?
ஆ ஆமாம், இப்போ புது படங்கள் அந்தளவு இது இல்லை. இப்போ பழைய படங்களை வர பாடல்களை வச்சு தான் இப்போ இது பண்ணுறாங்க.
ட்ரைலர் பார்க்கும்போது எவ்வளோ உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸா இருக்கு?
செம்மையாக இருக்குது படம், வேறு லெவலில் இருக்குன்னு.
எந்த சீன் பிடிச்சிருக்கு ட்ரைலர்ல உங்களுக்கு?
தலை என்ட்ரி சீன் தான்,
FDFS first day first show போயிடுவீங்களா?
கண்டிப்பாக போயிடுவேன்.
கண்டிப்பாக போயிடுவீங்களா?
செம்மையாக இருந்துச்சு.
எப்படி பார்த்த வரைக்கும் என்னென்ன விஷுவல்ஸ்லாம் வந்தது, எவ்வளோ என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது?
பாதி சீன் தீனா மாதிரி இருந்துச்சு, பாதி சீன் மங்காத்தா மாதிரி இருந்துச்சு, அது அப்புறம் பாதி சீன் இது பில்லா மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ
படம் சூப்பராக இருக்கும். தேட்டரில் பார்த்தா செம்மையாக இருக்கும் படம்.
விடாமுயற்சி ட்ரைலரையும் இதையும் கம்பேர் பண்ணா எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு?
தேட்டரில் குட் பேட் அட்லி தான் நல்லாயிருக்கும்.
இப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ இப்போ பார்த்த வரைக்கும் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ட்ரைலர்ல?
நல்லாயிருக்கும். நமக்கு மங்காத்தா, தீனா.
தீனா டைலாக் நல்லா இருந்ததா?
தீனா dialogue, Mankatha dialogue.
Okay, நீங்க இப்போ ரொம்ப வெயிட் பண்ற படம்னா குட் பேட் அக்லியா இல்லைன்னா வந்து கூலியா? ஏன்னா கூலி ஆகஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரெண்டு படத்துல எந்த படத்துக்கு அதிகமாக வெயிட் பண்றீங்க?
கூலி.
கூலிக்கு தான் வெயிட் பண்றீங்களா?
அட்லி.
அட்லி குட் பேட் அக்லியா?
குட் பிள்ளையா.
Good bad ugly. Okay, உங்களுக்கு வந்து அஜித் சார் படத்துலயே ரொம்ப பிடிச்ச படங்கள்ல இந்த படத்தை கம்பேர் பண்ணா எந்த படத்தை கம்பேர் பண்ணுவீங்க?
ஆ, மங்காத்தா.
மங்காத்தா ஈக்குவலுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதை விட நல்லாவா
மங்காத்தா ஈக்குவல் இருக்கும்.
இருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுவீங்களா?
அது நம்ம வேற இடத்துல தான் இருப்போம்.
ஆ,
ஃபஸ்ட் ஷோவெல்லாம் பார்க்க முடியாது நம்மளால. என்ன கொஞ்சம் பொறுமையாக பார்க்க முடியும் நம்மளால படத்தை.
ஆனால் கண்டிப்பாக பார்த்துருவீங்க.
கண்டிப்பாக பார்த்துருவேன் அந்த படத்தை.
ஓகே, ஏகே ஏதாவது சொல்கிறாங்க மற்ற ஃபேன்ஸுக்கெல்லாம்?
போய் படம் பாருங்க, நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க. சிம்ரனுக்கு வாலி, ரிசாவுக்கு மங்காத்தா, பிரபுக்கு பில்லா.
நல்லா மிரட்டி விட்ருக்காப்புல தலை, வேற மாதிரி இருக்கு.
வேற லெவலில் இருக்கும்.
என்னென்ன ட்ரைலரில் நோட் பண்ணீங்க, என்ஜாய் பண்ணீங்க அதெல்லாம்?
எல்லா படத்தோட இதுவும் அப்பையிலேருந்து இப்போ வரை நைட் தலை வச்சு விடுவாங்க எல்லாமே வந்திருக்கு.
ஆ
மற்றபடி
சொல்லுங்க.
மற்றபடி எல்லாமே மாசா கிளாஸாக பண்ணியிருக்காங்கண்ணா. எப்படியும் படம் வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஓகே, ட்ரைலர்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது பார்க்கும்போது?
வெயிட் பண்ணுறோம்.
ட்ரைலரில் ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த பழைய பாட்டெலாம் கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
தலைவர் வந்து எல்லாம் புதுசாக இருக்காப்புலப்பா, கேட்டப்பெல்லாம் புதுசாக இருக்குது.
என்னென்ன படங்கள் என்ன?
அது ரொம்ப பழைய ஸ்டைலில் இருக்கனால ரொம்ப பிடிச்சிருக்காது.
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க,
கண்டிப்பாக தேட்டர் கண்டிப்பாக வரலாம்.
ஓகே,
ட்ரைலர்ல என்னென்ன படங்கள் வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க?
அதான் தீனா, மங்காத்தா, பில்லா எல்லாம் வந்திருக்குண்ணா.
தீனா, பில்லா, மங்காத்தா.
எல்லாமே வந்திருக்கா?
ஆமாம்,
அப்புறம் குட் பை அக்லி கொடுத்துருக்காங்க.
படமே குட் பேட் அக்லி தானே ப்ரோ? படமே குட் பேட் அக்லி தானே?
அதுவே குட் பேட் அக்லி தான் அந்த டைட்டில் தான். ஓகே, அதெல்லாம் தரமா இருக்கும்.
ஓகே, ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இந்த படம் இருக்குமா? என்ஜாய் பண்ணலாமா?
தலானா சும்மாவா?
தலை ரசிகனுக்காக தனியாக
ஒரு நெகட்டிவ் ரோலு அது
ஆமாம்
எடுத்திருக்காப்புல நம்ம தலைவர்.
மங்காத்துக்கு அப்புறம் இதில் இருக்க மாதிரி தோணுது.
ஆமாம்,
மங்காத்தாக்கு அப்புறம் மங்காத்தோட படம் செகண்ட் பார்ட் மாதிரி இருக்குமா இல்ல?
மங்காத்தா இதுவும் ஆமாம், அந்த மாதிரி சொல்ல முடியாது, ஆனால்
ஆ
அதோட பெட்டரா முடியாது, இருந்தாலும் அதோட பெட்டரா வரும், வந்து நல்லா இருக்கும்.
இருக்கும். ஆனால் மங்காத்தாலாம் வேற மாதிரி.
ஆ
பார்க்கலாம், நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லாரும் ஹோப்ல இருப்போம்ல.
இது வந்து ஃபேன் பேஸுக்கான படமாக தான் இருக்கும்.
ஓகே, நீங்க யாரோட ஃபேன் ஸ்பெஷலா கேட்டா?
நான் தளபதி ஃபேன் தான்.
நீங்க தளபதி ஃபேன்?
நம்ம தலை ஃபேன்.
நீங்க தலை ஃபேனா?
ஆமாம், தலை ஃபேன்.
சூப்பர். நீங்க தலை ஃபேன்.
நானும் தலை ஃபேன் தான்.
அப்போ ஒருத்தர் மட்டும் தான் தளபதி. ஓகே, ஆனா அவர் தான் நல்லா ரெஃபர் பண்றாரு.
இருந்தாலும் சொல்லிருக்கலாம்ல.
ஓகே, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ட்ரைலர்ல வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்காங்கல்ல, பிரபு இருக்காரு, அப்புறம் அர்ஜுன் தாஸ் இருக்காரு, அப்புறம் வந்து த்ரிஷா மேடம், சிம்ரானு, எவ்வளவு பேர்?
ஆ ஆமாம் ஆமாம்,
நான் மேடம் சொல்லிக்கேன், நீங்க த்ரிஷா சொல்லிக்கீங்க. ஓகே, இவ்வளவு பேர் இருக்காங்க.
த்ரிஷா மேடம் மேடம். ஆ
சோ உங்களுக்கு வந்து பர்டிகுலரா இந்த சீன் பிடிச்சிருக்கு, இவங்க வர சீன்ஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா என்ன சீன் அது?
நான் மச்சான் த்ரிஷா.
திருசாதி எனக்கு
நம்ம வந்து தலானா பையனுக்காக வயலன்ஸ் விட்டோம்.
ஆ
ஆனால் அதே பையனுக்கு ஒன்றுனா வயலன்ஸ் எடுத்தானே ஆகணும், எடுத்து தான் ஆகணும்.
எடுத்துதான் ஆகணுன்றது நல்லா இருந்தது.
இப்போ ஃப்ரெண்டுக்காக ஒன்றாலும் இப்போ நம்ம விட்டதை வந்துட்டு இப்போ ஒரு இதில் நம்ம அந்த வயலன்ஸ் வரணும்னா இப்போ மச்சானுக்கு ஒன்றா நான் சும்மா இருப்பேனா, எடுப்போம்ல, அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி தான். ஓகே, இப்போ ஃபைனலா ஒரு டைலாக் பேசியிருப்பாரு இந்த ட்ரைலர் முடியும் போது, என்னன்னு பாத்தீங்கன்னா, மூக்கு இருக்கும் முடி இருக்கும் கண்ணு இருக்கும் தீனா படத்துல. அந்த படத்துல பாக்குறதுக்கும் இப்போ இந்த படத்து இந்த ட்ரைலர்ல பாக்குறதுக்கும் எப்படி இருக்குது பாக்குறதுக்கு?
ஒரு ரொம்ப நல்ல ஒரு சேஞ்சாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப ஒரு ஃபயராக வரும் போல் தேட்டரில் பார்த்தா.
ஆ, நீங்க தலை ஃபேன் தானே?
கொஞ்சம் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
ஏன்னா விடாமுயற்சி பார்த்துருப்பீங்க, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிருப்போம், ஆனா அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு கூட கேட்கல.
இல்லை, நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. நான் தலை ஃபேனாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ
அவர் வந்து அவர் ஒரு சாஃப்டாக நான் படத்தில் நடிச்சிருக்காரு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆ எதுவும் இல்லை.
மற்றபடி எதுவும் இல்லை. பட் இந்த படத்தில் வந்து அந்த படத்தில் கொஞ்சம் தான் கத்த முடிஞ்சது. இந்த படத்தில் ஃபுல்லாகவே கத்திட்டு இருக்கலாம் போல, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபேன் பாய் சம்பவமா இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஷோ கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா இருக்கு. ஆ
ஏப்ரல் 10 கண்டிப்பாக நாங்கள் லீவ் போட்டு கண்டிப்பாக போகிறத பிளான் பசங்களாம் சேர்ந்து.
ஓகே, அதே 10ஆம் தேதி வந்து இப்போ ட்விஸ்ட் வச்சுக்கலாம். 10ஆம் தேதி ஒரு விஜய் படமும் வருது, அஜித் சார் படமும் வருது.
ரெண்டு பேர் தலை தளபதி படம் ரெண்டு பேருமே வருது. ஏன்னா தளபதி லாஸ்ட் படம் அது. ஸோ எந்த படத்துக்கு FDFS போவீங்க நீங்க?
அதாவது எப்படின்னா, இப்போ அவர் தளபதி அரசியல் போனனால கண்டிப்பாக அவர் படம் கடைசியாக தான் விடுவாங்க. அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அஜித் படம் தான் வரும். ஏன்னா இப்போ உள்ள அரசியல் இல்லை இல்லை, இப்போ நான் சொல்றது கேளுங்க.
நான் கேட்டது ஒரு ரீசன், நீங்க மறுக்க கூடாது.
அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் தலை படம் தான் வரும் தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் தளபதி படம் வரும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தலை ரசிங்க, அதனால தலை படத்துக்கு போயிட்டு தான் அடுத்து தளபதி. மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ஃபர்ஸ்ட் தலை தான். நீங்க சொல்லுங்க.
தளபதி தான் நான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் தளபதி தான் பாப்பீங்க.
ஃபர்ஸ்ட் தளபதி தான்.
ரெண்டாவது
ரெண்டாவதுனா தலை போய்க்கலாம், நான் பிரச்சனை இல்லை.
தலை தான் பாப்பீங்க.
நான் இப்போ வந்து எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே ஏன் எதுக்குன்னு தெரியாமல் வந்து தளபதி படங்களே எப்படி சொல்கிறது எல்லா படமும் பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் தலை படம் வந்துட்டு
சரி, ஓகே. கடைசியா இந்த படத்துல இப்ப நடிச்சிருக்காருல்ல, இப்போ குட் பேட் அக்லில.
கோட்டு இவரு. ஆமாம்,
ஸோ இதுல வந்து விஜய் நடிச்சிருந்தா எந்த எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்திருக்கும்?
அதெல்லாம் இன்னும் தரமான செய்கையாக இருந்திருக்கும்.
தரமான சைக்கிள். ஸோ நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
தரமான செய்கை தான் கண்டிப்பாக. சம்பவம் வந்துட்டு அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம பசங்க எப்படி சொல்கிறது, லியோ ஒருத்தர் எப்படி சொல்றது, தளபதி ஒருத்தருக்கே தேட்டரை கிழிச்சிட்டானுங்கன்னா ரெண்டு பேரும் வந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பவம் பண்ணுறப்ப அங்கே தேட்டரே இருக்காது.
ஆ ஆ தூக்கிடுவாங்க.
அடிச்சு தூக்கிடுவானுங்க, மொத்தமாக தூக்கிடுவானுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க. நீங்க ட்ரைலர் பாத்தீங்களா? இப்போ ட்ரைலர் பார்த்துட்டு இப்போ இந்த ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறம் ஒருவேளை இட்லி கடை கிளாஷ் ஆயிருந்தா இட்லி கடை ஓடி ரெண்டு பேரும் கரெக்டான இதுவா இருந்திருக்குமா?
பார்த்தோம் ப்ரோ. எனக்கு தனுஷும் பிடிக்கும் ப்ரோ, ரெண்டுத்துக்கும் போவேன் நான்.
இல்ல, ரெண்டு பேரும் பிடிக்கும். மேபி மூவி வைஸ் சொல்றேன் நான், story wise movie wise, so அந்த மாதிரி சொல்றேன்.
அடிச்சு இட்லி கடை தெரிச்சிருக்கோம் தான் ப்ரோ.
தெரிஞ்சு ஓடி இருக்கும். ஓகே, அதனாலே தள்ளி வச்சுட்டுக்கிறாங்க, அவங்க மனப்பான்மை தள்ளி வச்சுட்டாங்க.
ஆமாம் உண்மைதான்.
ஸோ நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க? நீங்க தலை ஃபேன் தானே சொன்னீங்க.
ஆமாம், தலை ஃபேன் தான்.
ஸோ எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க ட்ரைலர் பார்க்கும்போது? டீசர்லாம் பார்த்துப்பீங்க, சாங்ஸ்லாம்
நல்லா இருந்தது. ஒரு மாதிரி எப்படின்னா, ஒரு மாதிரி எப்படி சொல்றேன்னு தெரில, வேற லெவல் தான்.
இது
வேற லெவல்ல இருக்கா?
ஆமாம், அதுதான்
வரைக்கும் தலையை வந்துட்டு அந்த மாதிரி கெட்டப்பில் பார்த்தது இல்லை.
ஆ,
இப்போ எப்படி சொல்கிறது, அதான் பசங்களுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு எடுத்த மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி அர்ஜுன் தாஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் தலை கூட நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவரோட வயசுக்கு அந்த 10 கிலோ கறி கொடுங்க அவர் இருங்க பாய் அப்படின்றப்ப நம்ம பல்லடம் டைலாக்லாம் எடுத்து விட்டுக்கிறாங்க நல்லா.
அது வாய்ஸ்க்கும் அதுக்கும் கண்டினுக்கு தலை வாய்ஸ் இருங்க பாய் சார். அதே மாதிரி வடக்கன் டைலாக் ஒன்று சொல்லுவாரு, உங்க கார்டு பின்னாடி 10 நம்பர் இருக்கும், அந்த நம்பர்.
எதுங்கண்ணா? ஆமா, நல்லா ஃபன்னாவும் இருக்கும் கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் வந்து தேட்டர்ல என்ஜாய் பண்ணும்போது எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன்ல.
தலை வந்துட்டு எப்பயுமே எப்படி சொல்றது, ஒரு ஆக்ஷன் தான். அதே நேரத்தில் ஆக்ஷன் பண்றப்பையும் ஒரு காமெடியும் பண்ணிட்டு தான் ஆக்ஷனே பண்ணுவாரு, வேற மாதிரி.
காமெடி.
ஸோ இந்த படம் வந்து என்ஜாய் எல்லாருமே என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக தலைவர் தலை வந்து கண்டிப்பாக இல்லை, வில்லன் கட்டுறா வில்லனா மறுபடியும் வராப்புல, திரும்ப வில்லனா வராரு, வில்லனா மாதிரி மறுபடியும் ஹீரோ வருவார் கண்டிப்பாக அடுத்த
விடாமுயற்சிக்கு விட்டதை பிடிச்சிடலான்னு
வருவாரு.
படத்தில் கண்டிப்பாக.
அதாவது ஏகே வராரு.
விடுங்க.
இருங்கப்பா, ஏகே வராரு வழியோடு.